Hi friends, welcome to Pallav vlog. இனி வெள்ளிக்கிழமை பல்லாவரம் சந்தை. ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் நம்ம Pallav vlog YouTube சேனலில் ஒரு ஒரு கண்டென்ட்டு நம்ம சந்தை ரிலேட்டடாக நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோங்க. அதுக்கு இடையில நேயர் விருப்பம் மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபரும் நிறைய வீடியோஸ் கேட்குறாங்க. ஸோ அதன் வரிசையில் நிறைய பேர் நம்ம வீடியோஸ் கேட்டிருக்கிறாங்க, நம்ம போட்டிருக்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வாரம் ஆனந்த ஜோதி பிரதரா சிஸ்டரா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, சாரி. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிராஸ் ஐட்டம் வீடியோ போடுங்க அப்படி சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து வெசல் கேட்டாங்களா இல்லை வந்து காட் மோட்டிவ் ஸ்டாச்சு கேட்டாங்களா அப்படி சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஸோ அவங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ இன்றைக்கி. ஸோ அதை தேடி தான் நான் போயிட்டுருக்குறேங்க. ஆனால் அது பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட்டில் இருக்கிறாங்க. பல்லாவரம் டு திருசூலம்னா திருசூலம் எண்டில் தான் இந்த கடை ஒன்று நான் பார்த்துருக்குறேன். பட் நான் அவங்க எது கேட்டாங்கன்னு தெரியாதனால நம்ம வெசலும் எடுத்துருக்கிறேன், நான் வந்து ஸ்டாச்சுவும் எடுத்துருக்கிறேன். ஸோ எது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதோ அதை பார்த்துக்கிட்டோம். ப்ரைஸ் எல்லாம் நமக்கு வாங்குற மாதிரி இருந்தால் கிட்டே போய் நம்ம கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை தேடி தாங்க நான் போயிட்டே இருக்கிறேன். இன்றைக்கி வேறு ஆயுத பூஜையாக தசரா ஹாலிடேஸாக எல்லாம் அவங்கவுங்க நேட்டிவ் பிளேஸ்க்கு போயிட்டாங்க. அதனால் சந்தை வந்து இன்றைக்கி கொஞ்சம் ஒரு களை இழந்து போய் கூட்டம் கொஞ்சம் குறவாக தான் இருந்ததுன்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி கண்டினியூஸ் கவர்மெண்ட் ஹாலிடேஸ் வந்தால் சந்தை வந்து கொஞ்சம் களை இழந்து பொலிவு இழந்து தாங்க காணப்படும். ஏன்னு கேட்குறீங்களா? எல்லாரும் இங்கே சென்னையில் பல்லாவரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய அதர் ஸ்டேட்டுலேருந்து அதர் பிளேஸ்லேருந்து வந்து இங்கே நிறைய பேர் இங்கே வந்து தங்கியிருக்கிறாங்க வேலைக்காக. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது Dasara holidays, continuous holidays, continuous government holidays வந்தால் அவங்கவுங்க நேட்டிவ் பிளேஸ்க்கு போயிடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரே வெறிச்சோடி போயிருக்கிறாங்க. பஸ்ஸு போனாலும் சரி, ட்ரெயினில் போனாலும் சரி, எங்கே போனாலும் கூட்டமே இருக்காதுங்க. அவ்வளோ ஒரு ஃப்ரீயாக இருக்கும் எங்கள் தெருவும் சரி, எங்கள் ஊரும் சரி. என்ன பண்ணுறது, வேலை நிமித்தம் எல்லாரும் குடும்பத்தை விட்டுட்டு பிள்ளைங்களை விட்டுட்டு இப்படி ஒரு பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸுக்கு வர வேண்டிய சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து நம்ம மக்கள் இருக்கிறாங்க. ஸோ அதனால் வருமானத்தின் நோக்கத்துக்காக தான் இப்படி வந்து மக்கள் வந்து இருக்கிறாங்க. என்ன பண்ணலாம், என்றைக்கெலாம் ஒரு நாள் அதெல்லாம் மாறும். அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்குல்ல, நம்ம ஃபேமிலியோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, will see, பார்க்கலாம் என்ன பண்ணுறாரு நம்ம முதலமைச்சர், இதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு ஏற்பாடு எடுப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்படியே நம்ம பார்த்துக்கிட்டே வரலாங்க. அந்த கடை வந்து ரொம்ப லாஸ்ட்டில் இருக்குது. ஸோ இடையில எல்லாம் எல்லாத்தையும் நான் கவர் பண்ணியிருக்கிறேன். இடையில எல்லாம் அவங்களும் ரேட்டை சொல்லுவாங்க, நீங்கள் கேட்டுக்கோங்க. அந்த வீடியோ வரும்போது நம்ம பார்க்கலாம். அவ்வளோதாங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது வீடியோஸ் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே கேளுங்க கமெண்ட் பாக்ஸில். நம்ம அது முடிஞ்சால் நம்ம அதை எடுத்து வீடியோவாக நம்ம ஷேர் பண்ணுவோம். ஸோ நம்ம வீடியோவில் ஸ்டார்டிங்கில் வந்திருக்கிறோம். இப்போ தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதையே பார்க்குறீங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ, உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கன்னு எதுக்கு சொல்கிறோம், அதுக்கு தாங்க சொல்கிறோம். நீங்கள் எவ்வளோத்துக்கு அவ்வளோ லைக்ஸ் கொடுக்குறீங்களோ, ஷேர் பண்ணுறீங்களோ, அவ்வளோத்துக்கு அவ்வளோ யூடியூப் வந்து நம்ம வீடியோஸை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. அதனால தான் நம்ம இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு வீடியோலையும் சொல்கிறது, எண்டுலேயும் இந்த மாதிரி தான் சொல்லுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட வீடியோன்னு சொல்லியிருந்தாங்க. திரு ஆனந்த ஜோதி அப்படின்றவங்க தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லி இந்த வீடியோட ஸ்டார்டிங்லேயே. பட் அவங்க வந்து வெசல் கேட்டாங்களா இல்லை வந்து காட் மோட்டிவ் உள்ள ஒரு ஸ்டாச்சு அந்த மாதிரி ஏதாவது கேட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. நான் கமெண்ட் பண்ணேன், பட் அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணலை. இருந்தாலும் ஆனந்த ஜோதி உங்களுக்காக தான் வெசலும் போட்டிருக்கிறேன், அந்த காட் மோட்டிவ் ஸ்டாச்சுவும் போட்டிருக்கிறேன். நானே குட்டி குட்டி சிலைங்கள்லாம் இருக்கும். ஸோ அதுவும் நான் அந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வந்து பிராஸும் இருக்குது, வெண்கலமும் இருக்குது, சாரி பிராஸும் இருக்குது, பித்தளையும் இருக்குது. ஆனால் வந்து எல்லாமே வந்து பீஸ் ரேட் கணக்கு தான், எடை கணக்கெலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அந்த இதெல்லாம் பார்க்கும்போது அந்த பழைய காலத்து ஞாபகம்லாம் வந்ததுங்க. இந்த பித்தளையில் தூக்குச்சட்டி, அப்புறம் இந்த சொம்பு. ஸோ இதெல்லாம் அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தாத்தா காலத்துலலாம் இந்த மாதிரி தானே யூஸ் பண்ணுவாங்க. அந்த கிண்ணம், அந்த தட்டு, தூக்குவாளி இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மலரும் நினைவு மாதிரி வந்து போச்சுன்னு வச்சுங்களேன். ஸோ அந்த சிஸ்டர் பேரை சொல்லி நம்ம வந்து சகோதரனா சகோதரியான்னு தெரியல. இருந்தாலும் நம்ம அவங்களுக்காக இந்த வீடியோ நம்ம கவர் பண்ணியிருக்கிறோம். அவங்க மீன்ஸில் நம்ம இதெல்லாம் பார்த்து நல்லா நம்ம என்ஜாய் பண்ணிக்க வேண்டியது தான். நம்ம வாங்குற மாதிரி இருந்தால் கிட்டே போயிட்டு நம்ம ப்ரைஸை கேட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்க நம்ம குறைச்சி வாங்கினாலும் குறைச்சி வாங்கலாம். இப்போ எங்கெங்க யாருங்க இந்த பித்தளைலாம் யூஸ் பண்ணுறா? வெண்கலம் யூஸ் பண்ணுறாங்க பிராஸ் ஆனால். பட் பித்தளை யார் யூஸ் பண்ணுறான்னு எனக்கு தெரியல. நீ யாருன்னா இன்னும் யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே சொன்னேன்லங்க, குட்டி குட்டி சிலைங்க இருக்கும். புத்தர் சிலை, யானை சிலை, கடவுள் அதான் காட் மோட்டிவ் உள்ளது எல்லாமே வந்து இருக்கும் இந்த கடையில். ஸோ அவங்க கேட்டது இதுவாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. பட் அதான் நான் சொன்ன மாதிரி ரெண்டுமே நான் கவர் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்குதோ அதை பார்க்கணும். எந்த ஒரு இன்டென்ஷனில் அவங்க கேட்டாங்கன்னு எனக்கு தெரியல. பட் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டுட்டாங்க, அவங்களுக்காக கண்டிப்பாக நம்ம எடுத்து போடுறது தான் நம்மளோட வேலை. இதில் பாருங்கள், எல்லாமே நான் எடுத்திருக்கிறேன் இந்த வீடியோவில். அது ரேட்லாம் பார்த்தீங்கன்னா பீஸ் ரேட்டு தான் எல்லாமே. அதாவது சைஸை பொறுத்து, குட்டியாக இருந்தால் அது ஒரு ரேட்டு, பெருசாக இருந்தால் அது ரேட்டு. அப் டு 3000 4000 வரைக்கும் கூடலாம் இருக்குதுங்க. இது ஃபுல்லாமே வெண்கலம் தான். வெண்கலம்னாலுமே கொஞ்சம் வெயிட் அதிகமாக தான் இருக்கும், அது உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் வெயிட் கணக்கெலாம் இவங்க போடலை, பீஸ் ரேட்டு தான் சொல்கிறாங்க. நீங்கள் எடுத்துகிட்டு இந்த எவ்வளோன்னு கேட்டால் அது ப்ரைஸ் சொல்லுவாங்க. அப்புறம் பார்கெயின் பண்ணி நீங்கள் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இவங்கக்கிட்ட இது மட்டும் இல்லைங்க, அந்த காலத்து பித்தளை காயினுங்க, அந்த பழைய காலத்து நோட்டுங்க, அதாவது பணம் காசாக சொல், நோட்டு மீன்ஸ் காசுங்க, பணம்.
இது எல்லாமே 3000 ரூபாயா? இல்ல, சேனல் நானு, சேனல் நான் யூடியூப் சேனல்.
அப்போ உள்ள ₹1 நோட்டு அப்போல்லாம் வரும் பாருங்கள், ₹1 பேப்பர் நோட்டு. ஸோ அதெல்லாம் கூட இந்த கடையில் வச்சுருந்தாங்க. நிறைய பேருக்கு வந்து இதை வந்து கலெக்ட் பண்ணி ஆல்பம் மாதிரி போடுறதுல நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா எல்லாம் பீஸ் ரேட் தான்ல.
ஸோ அதனால தான் இவங்க வாங்குறாங்களா இல்லை எதுக்காக வாங்குறாங்க அப்படின்றது தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த காயின் கடை காமிச்சேன் பாருங்கள், அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதை ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக வாங்கினாங்க. எதுக்காக வாங்கினாங்க, உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி கலெக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குதான்னு சொல்லுங்கள். யாருன்னா இப்போ கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்களா இந்த மாதிரி பழைய காலத்து காயினை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் இந்த இடத்துல ஃபுல்லாகவுமே இந்த கடையில் இந்த மாதிரி ஃபுல்லாக பிராஸ் தாங்க இருக்குது. ஸோ ஆனந்த ஜோதி உங்களுக்காக தான் ரிப்பீட்டடாக உங்களுக்கு பேரை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் நான். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக கேட்டீங்க, அதனால தான். இதில் பாருங்கள், கண்ணன் இருக்கிறாரு, விநாயகர் இருக்கிறாரு, முருகர் இருக்கிறாரு, அப்புறம் அந்த ஊதுபத்தி ஸ்டாண்டு, புத்தர், காளை, யானை இப்படி சொல்லிட்டு நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் அந்த காலத்து கடிகாரங்க, அந்த கடிகாரம் பாருங்கள், அந்த காலத்து கடிகாரம் இருக்கும். இது என் ஃப்ரெண்டு ஜோதி வீட்டில் கூட இந்த மாதிரி கடிகாரம் வச்சுட்ருக்கிறா. வால் கிளாக் மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த பழைய காலத்து வால் கிளாக்கு. இதெல்லாம் வந்து ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, எடுக்கும் போதே ஒரு வைப்பாக இருந்தது நம்மளுக்கு. என்னதான் இருந்தாலும் அந்த பழைய நினைவு வந்து நினைவுகள் தானேங்க, அதை யாராலையும் வந்து மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. இது பாருங்கள், இந்த ஜாடி என்னென்னமோ வச்சுருந்தாங்க அந்த பழைய காலத்தில். அதெல்லாம் ரேட்டு நம்ம கேட்டு வாங்குற மாதிரி இருந்தால் நம்ம வந்து கேட்கலாங்க. நம்ம வந்து வீடியோ பர்பஸ்க்காக போகிறதுனால அவங்க வந்து ரேட்டெல்லாம் மென்ஷன் பண்ணி சொல்ல விரும்பலை. ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் அவங்க வச்சுருந்தாங்க. அது பாருங்கள், இந்த பழைய நோட்டுங்க கலெக்ஷன் பண்ணுற இடத்துல எவ்வளோ கூட்டம் பாருங்கள். அது என்ன இதில் வாங்குறாங்க எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக என் கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதாங்க, வீடியோவில் எண்டுக்கு வந்தாச்சு. நேயர் விருப்பமும் போட்டாச்சு. ஆனந்த ஜோதி அவங்க பார்த்தாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனந்த ஜோதி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததான்னு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, வீடியோவில் எண்டுக்கு வந்திருக்கிறோம். இந்த வீடியோ எப்படி இருந்தது சொல்லுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் ஏதாவது இருக்குதான்னு சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு ஏதாவது நேயர் விருப்பம் மாதிரி போடணும்னு நினச்சாலும் நீங்கள் வந்து என் கூட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கலாம். இந்த கொசுவலெல்லாம் பார்த்தீங்கன்னா 800 ருபீஸ் சொன்னாங்க. அது வந்து சைஸ் எல்லாம் இருக்குது. அது வயசு தான் அது. நம்ம நெக்ஸ்ட்டு வந்து அடுத்தது என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் என் கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.